Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதியோட ஃபோனை வாங்கி அழகர் வந்து அவரோட ஒய்ஃப் யாருங்கிற விஷயத்தை வந்து பார்த்துடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டாளோட அப்பா வராப்புல வந்தோன்னே வந்து கேட்குறாங்க, ஆமாம் அந்த வெட்டியை ஒருத்தன் சுற்றிட்டு திரிவானே அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு. ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க, அவர் வந்து உங்களோட மாப்பிள்ளை தானே அப்படின்னோடனே, யார் அவன் வந்து மாப்பிள்ளையா, ஏற்கனவே எதுக்கு இருக்கோன்னு தெரியாமல் இந்த வீட்டில் தண்டச்சோறு தின்னுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னா ஆண்டாள் வந்து அங்கேருந்து வந்துடுறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் என் புருஷனை வந்து பேசுகிற வேலை வச்சுக்காத, அவர் உங்ககிட்ட வந்து சும்மா வந்து வேலைக்கு பார்க்காமையா காசு வாங்கிட்டு இருக்காரு, வேலை பார்க்குறாரு அதுக்கு தானே காசு கொடுக்குற அப்படின்னோடனே, வேலை பார்க்குறாரு தான், நான் சொல்கிற வேலையெல்லாம் செய்கிறதுக்கு தான், அந்த பையை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த செருப்பு கொஞ்சம் தைக்க வேண்டியது இருக்குது, இதெல்லாம் தைச்சிருங்க அப்படின்னோடனே ஆண்டாளுக்கு செம கோவம் வந்துருச்சு. என்ன வேலைக்கு வந்திருக்காரோ அந்த வேலையை மட்டும் கொடுக்கணும், அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் கொடுத்து என்னை என் புருஷனை வந்து அவமானப்படுத்துகிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. இந்த வெட்டி வீராப்புக்கு ஒன்றும் உனக்கு குறைச்சல, உன் காசே இல்லாமல் தான் இருக்கிறப்பயே உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து இவ்வளோ பேச்சா அவன் தன்மானம் இதெல்லாம் வச்சுருக்க அப்படின்னோடனே, இங்கே பாரு, என் புருஷன் என்ன வேலைக்காக நீ சேர்த்துருக்கியோ அந்த வேலை கொடு, அதை பற்றி செய்ய சொல்லு, நான் எதுவும் கேட்க மாட்டேன். அதை விட்டுட்டு அவரை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக பேசணுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னோடனே, உனக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீ வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னோடனே, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எப்போ பார்த்தாலும் வந்து என்னைய வந்து என் வீட்டில் இருந்துக்கிட்டு நீ வீட்டை விட்டு வெளில போங்கிற அப்படின்னு அடிக்க வந்தோன்னே ஆண்டாள் வந்து கையை தூக்கி கத்துறாங்க. இங்கே பாரு, நான் ஒன்றும் உன் பொண்ணு கிடையாது, ஆண் அழகரோட பொண்டாட்டி, தேவையில்லாமல் வந்து என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத, என் புருஷனை வந்து நீ தப்பாக பேசுனா அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் புருஷனுக்கு சொல்லி வை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் செம்ம மாசாக போகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து தமிழ் பாப்பா வந்து அழகாக வீடியோ எடுத்து வச்சிருது வழக்கம் போல். அடுத்தது வந்து இந்த பக்கம் கோவத்தில் வந்து ரூமில் வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்தோன்னே வந்து பாரதி வந்து பேசுகிறாங்க, ஏண்டி உங்கள் அப்பா வந்து இவ்வளோ தூரம் வந்து சத்தம் போடுற அப்படின்னோடனே, பின்ன என்ன அழகரை வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்துகிறாரு, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு இல்லையா அப்படின்னோடனே, நீ மட்டும் அவரை கஷ்டப்படுத்தலை, என் புருஷன் கூட நான் வந்து என்ன வேணாலும் சொல்லுவேன், அது எங்களுக்குள்ளே நடக்கிற பிரச்சனை, அதை விட்டுட்டு அவரை வந்து அவமானப்படுத்த நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வாய் தவறி சொன்னோன்னே, அப்பாடா ஒரு வழியாக ஒத்துக்கிட்ட போல அப்படின்னு மனசில் வந்து பாரதி நினச்சிட்டு சிரிக்கிறாங்க. என்ன அது ஏதோ வாய் தவறி வந்துருச்சு புருஷன்னு, அதுக்காக வந்து உடனே நீ வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசாத, நான் எங்கே பேசினேன் விடு, நீயும் அவரை வந்து கொஞ்சம் மதிக்கலாம்ல, அதெல்லாம் கிடையாது, அது வந்து நான் வந்து அவர்கிட்ட பேசுகிறதே வேறு விஷயம், அது உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னோடனே, சரி விடு, அழகர் ரொம்ப நல்லவர், அதை முதல்ல புரிஞ்சுக்க, தேவையில்லாமல் அவரை போட்டு கஷ்டப்படுத்துகிற வேலை வச்சுக்காத, கொஞ்சம் புரிஞ்சு சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆதியும் அழகரும் ரெண்டு பேரும் வந்து திண்ணையில் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த உட்காந்துட்டு இருக்கப்ப வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி, ஏண்டா நானும் பார்க்குறேன் வந்து நீ வந்து ஆண்டாள் கூட என்னை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிற தவிர நான் வந்து உன் பொண்டாட்டியை வந்து தேடுறதுக்காக ஒரு உதவியும் செய்ய முடியல, நீ உன் பொண்டாட்டி ஃபோட்டோ இருந்தால் கொடு அப்படின்னு சொன்னோன்னே, விடு, நீ ஏன் ஆயிரம் கஷ்டத்தில் இருக்க, முதல்ல வந்து உன் ஆண்டாள் கூட சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு, அதுக்கப்புறமா என் பிரச்சனையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் எனக்கு உண்மையிலே வந்து நீ வந்து உன் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டுட்டு தான் வந்திருக்கியா, ஏன்னா நீ வந்து ஏற்ற வீட்டில் வந்து நீ வந்து உட்காந்த, அதுக்கப்புறம் நீ வந்து எங்கேயுமே உன் பொண்டாட்டியை தேடி நீ போனதா நான் பார்த்த மாதிரியே எனக்கு தெரியல, இல்லை நீ வேறு ஏதாவது வந்து மறைக்கிற, முதல்ல உன் பொண்டாட்டி ஃபோட்டோவை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கிட்டேருந்து ஃபோனை டக்குன்னு வாங்கிடுறாங்க. வாங்கினோன்னே வந்து ஃபோன்லேருந்து டக்குன்னு பார்த்தா ஸ்வேதாவோட ஃபோட்டோ இருக்குது. அதை பார்த்தோன்னே இதான் உன் பொண்டாட்டியா அப்படின்னு கேட்டப்ப ஆதி வந்து அதான் பார்த்துட்டேல்ல கொண்டா அப்படின்னு சொல்லி அப்போதைக்கு சமாளிச்சுட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து ஆதி வந்து செம கோவத்தில் வந்து இருக்காப்புல. ஏன்டா இவ்வளோ கோவத்தோட இருக்க அப்படின்னோடனே இந்த வீடியோவை பாரு அப்படின்னு சொன்னோன்னே அதில் வந்து ஆண்டாள் வந்து செம கோவத்தில் வந்து அவங்க அப்பாவை திட்டிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காப்புல. என் பொண்டாட்டி எவ்வளோ கோவமாக அவங்க அப்பா கிட்ட எனக்காக பேசிக்கிட்டு இருக்கால்ல, ஆண்டாளுக்குள்ளே இவ்வளோ நல்ல அபிப்பிராயம் என் மேலே இருக்குன்னு எனக்கு நினச்சி கூட பார்க்கல, பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்டா என் ஃப்ரெண்டை வந்து திட்டிட்டா நான் வந்து அவ்வளோ கோவத்தில் இருக்கேன், நீ என்னடான்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா, அம்மா இதை யார் உனக்கு கொடுத்தா, வேறு யார் தமிழ் தான் வீடியோ எடுத்தா அப்படின்னோடனே, ஓ அவங்க தான் வந்து இந்த வீட்டில் நடக்கிற எல்லா தகவலையும் உனக்கு வந்து ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா, இப்போ அதுவா முக்கியம், இப்போ அந்த விஷயத்தை முதல்ல சொல்லு அப்படின்னோடனே, உனக்கு கொஞ்சம் கூட கோவம் இல்லையா, உன் மாமனார் ஒன்று உன்னை வந்து எந்தெந்த வேலையெல்லாம் சொல்லி அவமானப்படுத்த பார்க்குறாரு, அதை விட்டு தள்ளுடா, என் பொண்டாட்டி எனக்காக வந்து சந்தோஷமாக பேசுகிறாள், எனக்கு இதுவே போதும்டா, நான் போய் அவளை பார்த்து பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன் நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, விட்றா நான் போய் அவகிட்ட முதல்ல பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் உன்னை பற்றி முழுசாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னோடனே, இல்லை நீ வந்து எனக்காக வந்து சண்டை போட்டல்ல, அதை வந்து இவ்வளோ பாசத்தை வச்சுக்கிட்டு நீ ஏன் வந்து இப்போ வந்து என் மேலே வந்து இப்போ கோவத்தை காட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன, நான் இருக்கிறப்ப வந்து என்கிட்ட பாசத்தை காட்டுறதை விட்டுவிட்டு நீ வந்து நான் இல்லாதப்ப எனக்காக பேசி என்ன பிரயோஜனம், நீ வந்து என்னை புரிஞ்சுக்க வேண்டாமா, நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் வந்து நீ என்னை என்ன சொன்னாலும் என்ன திட்டினாலும் என்ன அடித்தாலும் எனக்கு கோவமே வராது அப்படின்னு அழகர் சொன்னோன்னே, இங்கே பாரு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உன்கிட்ட வந்து க எப்போதும் போல தான் இருக்கேன், நீ வந்து தயவு செஞ்சு என்னென்னமோ கற்பனைலாம் பண்ணாத அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கணும். ஆ அழகர் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. தயவு செஞ்சு என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் இந்த மாதிரி வெக்க மட்டும் படாத, எனக்கு பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக ஃபோனும் வருது. நமக்கு யார் பண்ணுவா, கஸ்டமர் கேர் தான் பண்ணுவாங்க அப்படின்னு நீயா பண்ண போகிற அப்படின்னு சொல்லாமல் ஆண்டாள் வந்து சிரிக்க வைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அதான் சிரிப்பு வருதுன்னா சிரிடி பொண்டாட்டி, அதை விட்டுட்டு ஏன் வந்து நீ இப்படி யோசிச்சுட்டு இருக்க, புருஷன் சிரித்தா சந்தோஷம் தான் பாடுவான்.